kovai ஆட்சியர் அலுவலகத்தில் திடீரென உடைந்து விழுந்த டைல்ஸ்கள், இருவர் காயம். kovai மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பழைய பில்டிங் உள்ளது. இங்கு விமான நிலைய நிலம் கையகப்படுத்துதல் துறை இயங்கி வருகிறது. இங்கு சிங்காநல்லூர் பகுதியில் நிலம் கையகப்படுத்துவது சம்பந்தமாக இன்று மே 10ஆம் தேதி நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக நில உரிமையாளர்களான செந்தில்குமார் மற்றும் தீபன் ரமேஷ் ஆகியோர் வந்தனர். கூட்டம் நிறைவு பெற்றதும் அங்குள்ள கை கழுவும் இடத்தில் இருவரும் கை கழுவ சென்றனர். அப்போது சுவற்றில் பதிக்கப்பட்டிருந்த டைல்ஸ் கல் ஒன்றன் பின் ஒன்றாக உடைந்து இருவரது மீதும் விழுந்தது. ஒருவருக்கு தலையிலும் மற்றொருவருக்கு கை பகுதியிலும் விழுந்ததில் இருவருக்கும் காயங்கள் ஏற்பட்டது. பின்னர் சத்தம் கேட்டு ஓடி வந்த அரசு அதிகாரிகள் சில நிமிடங்களில் எதுவும் நடக்காதது போல மீண்டும் தங்களது அறைக்கு திரும்பினர். இதனால் அதிர்ச்சியடைந்த இருவரும் செய்தியாளர்களை சந்தித்து, ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொள்ள வந்தோம். இங்கு டைல்ஸ்கள் உடைந்து காயம் ஏற்பட்டது. ஆனால் அதிகாரிகள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. சில மாதங்களுக்கு முன்னர் தான் இந்த டைல்ஸ்கள் பதிக்கும் பணிகளுக்கு டெண்டர் விட்டு வடமாநிலத்தவர்கள் டைல்ஸ் ஓட்டும் பணி மேற்கொண்டதாக தெரிவித்தனர்.